சண்டே சண்டே ஊருக்கு போய் போய் ஒரே போர் அடிச்சிச்சு. இந்த சண்டே கண்டிப்பாக நம்ம வீட்டிலே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தேன். என் பசங்களுக்கு சண்டேனா ஒன்று ஆயா வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும், இல்லை எங்கேயாவது ஊர் சுற்றுறதுங்களை கூப்பிட்டு போகணும், இல்லை அப்படின்னா மாலுக்கு கூப்பிட்டு போகணும் கேம் ஷோ விளாட. காசு இல்லைடானாலும் வாழ் வாழ்னு கத்துதுங்க. சரி போய் தொலையுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாலுக்கே கேம் ஷோக்கு ஈவினிங் டைம். அதுக்கே காலையிலேருந்து கற்று கற்றுன்னு கத்தி அவ்வளோ திட்டு வாங்கி என்கிட்ட அதுக்கப்புறம் வரான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன். இது ஃபோட்டோலே இல்லை, வெளியவே அந்த ஃபோட்டோ செஞ்சு அந்த ஃபோட்டோக்கு மேலேயே அந்த ஸ்டோன் வச்சு பதிச்சிருக்காங்க. நல்லா இருந்துச்சு, அதனால தான் எடுத்தேன். இது வந்து உள்ளே மேலே என்ட்ரான்னு பார்த்ததுமே ஒரே ஷாக்கு. ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாக கேம் ஷோ இருக்கும், இன்னொரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து அந்த ஃபுட்டு இருக்கும். என்ன தேவையோ நம்ம இது பண்ணிக்கலாம், கேக்கு ஐஸ்கிரீமுன்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா மேலே ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால அது வந்து கீழே ஷிஃப்ட் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே எக்ஸ்ட்ரா நிறையா இருந்தது. சரி இது எல்லாத்தையும் விளாட்லாமேன்னு சொல்லி ஒரு 300 ரூபாய்க்கு மட்டும் அந்த கார்டை கொடுத்து ரீசார்ஜ் பண்ணினோம். ரீசார்ஜ் பண்ணி இதில் ஸ்வைப் பண்ணால் தான் அது உள்ளே அது ஒர்க் ஆகும். இதில் போய் ஏறி நிற்கிறான். அது ரொம்ப ஸ்லோவாகுது. அது சிங்க இதெல்லாம் குட்டி குழந்தைங்க, ஒன்றா 1 வயசு 2 வயசு குழந்தைய உட்கார வச்சு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக பண்ணுது பாரு. இவன் போய் ஏறி உட்காந்துட்டான், தலை உள்ளே வைக்க முடியல, வெளியவே நீட்டிகிட்டு இருக்கான் பாரு. இந்த இது உள்ள பார்த்திங்கன்னா 30 மினிட்ஸுக்கு வந்து 150 ருபீஸ் சார்ஜு. நான் என்ன சொன்னேன், அவ்வளோ சார்ஜா? அதுக்கு இங்கே இருக்கிற எவ்வளோ கேம் விளையாடலாமேன்னு. ஒன்று என்னென்னா அந்த டாக்டர் இது இந்த உள்ளே இது விளையாடுறது, அதுக்கப்புறம் அந்த டிவி போட்டியில் ஓட்டுறது வந்து பாலால் அடிச்சு அடித்து விளையாடுறது, அவுட் ஆகும். அப்புறம் இந்த உள்ளே கட்டமாக இருக்கே அந்த சின்னதாக ஹவுஸ் மாதிரி, அது உள்ளே ஏறி ஜம்ப் ஜம்ப்னு குதிக்கலாம். அப்புறம் அந்த பாலில் கொடுந்து விளாண்டலாம். அப்புறம் அந்த படிக்கட்டில் ஏறலாம், அவ்வளோதான். 150 ருபீஸ். ஓகே, நான் 15 மினிட்ஸ் மட்டும் விடுங்க, 2 குழந்தையும் உள்ளே அனுப்பிச்சிக்கோங்க, 150 தரேன்னேன். ஓகே அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ கேம்ஸ் இருக்குது. சரி அது உள்ளே போய் 30 மினிட்ஸ் விளாண்டுட்டு வந்ததுங்க, 150 காலி. அதுக்கப்புறம் இருக்கிற மீதி காசை செலவு பண்ணணும்ல, ஒரு 2 கேமில் மட்டும் ஏற்றி விட்டு ஈத்துட்டு போயிடலான்னு. இதில் பார்த்தா விளையாடுறான்னுதுங்க. சரி விளாண்டு தொலைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இதுக்கு வந்து 50 ருபீஸு. அதுக்கு வேறு சார்ஜ் பண்ணணும், இவனுக்கு வேறு சார்ஜ் பண்ணணும். அவளுக்கு அடிக்கவே தெரியாது. சரி இவன் அடிச்சுட்டு போயிட்டானே இல்லையான்னு நினச்சிட்டு நான் வாங்கினா திரும்ப இருக்குது. சரி வந்து அடிச்சிட்டானே, இவனை பாரு எவ்வளோ சீரியஸாக சுட்டுட்டு கிடக்குறான்னு. நான் நின்றுக்கிட்டு இருந்தேன், நானும் என் வீட்டுக்காரரும் அப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிடந்தோம். சரி இது ஒன்றாவது விளையாடலான்னு பார்த்தா தெண்டை கருமாந்திரத்துலேயும் கருமாந்திரம். நான் எதுலேயுமே ஒரு இது கிடையாது. அடித்த எல்லா பாலுமே போயிடுச்சு, போய் போய் சிக்கிக்கிச்சு, ஒன்றும் வரல. 50 ரூபா போச்சு அப்படியே. ஒன்றா ரெண்டே மட்டும்தான் அதில் இருந்த பொம்மையை நான் அடித்து கீழே சாஞ்சுது, மற்றது எதுவும் இல்லை. எங்கடா பாலை காணோன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஐயோ கேம் போச்சான்ட்டு. அப்புறம் நுணுக்கம் தெரியாமல் விளாண்டாச்சு. நெக்ஸ்ட் டைம் போனால் விளாடணும். வந்துச்சு அடுத்த ஃப்ளோருக்கு வந்தால் ஐயோ சொல்லவே தேவையில்ல, அது நம்ம ஃபேவரட் ஃப்ளோரு. வளையல் மணி, அப்புறம் இந்த காதில் போடுறது எல்லாமே செம்மையாக இருக்குது. ஜிமிக்கிலேருந்து வளையல்லேருந்து இந்த மாதிரி பாரு ஜுவல்லரி வரைக்கும் எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் வேடிக்கை பார்க்கவே ஒரு ஒரு நாளே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையும் வேடிக்கை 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 தான் பார்க்க போகிறேன். இப்போ நான் வாங்கவா போகிறேன்? இதெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ ஆகும் காசு? ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வெரைட்டி அழகழகாக இருக்குது. இது மட்டுமா, அந்த பக்கம் போய் பார்த்தா ஜிமிக்கி அவ்வளோ இருக்குது. அதோட பேங்கிள்ஸ் பார்த்தா செம செம்மையாக இருக்குது. தோடு பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குது. இல்லாததே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன் குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் முடித்து இந்த புள்ளையில வாங்கன்னு இழுத்துட்டு போகிறதுக்குள்ளே அந்த ஜுவல்லரி பார்க்க பார்க்க இன்னும் ஆசை அதிகமாகுது. கீழே சரி வாங்கன்னு சொல்லி போகலான்னு இழுத்துட்டு வந்தால் பச்சியாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு என் பையன் பார்த்தா சீ எனக்கு வேணாம் ஆயில் ஃபுட்டுன்ட்டான். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து என்னடா இது இப்படி சொல்கிறானேன்னு எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க. இந்த விக்கி இது திங்காதீங்க நெஞ்சடிச்சு செத்துருவான்னு கத்துறான் அவன் வேறு. அவன் அங்கேயும் இங்கேயும் பஜ்ஜி தின்னுட்டு இருந்தவங்களாம் இவனையே பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஆர்டர் பண்ணியாச்சு நான் திங்கலான்னு பாரு, குரங்கு மாதிரி உக்காந்து திங்கிறான் பார்த்தியா, மரத்து மேலே உட்காந்து திங்கிற மாதிரியே. நான் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.